நம்ம லைஃப் எதை சேர்ந்தது? Positivity and negativity. நம்ம லைஃப்பில் பாசிட்டிவிட்டி தான் அதிகரிக்கணும்னு நினைப்போம், ஆனால் நெகட்டிவிட்டியை குறைக்கணும்னு நினைப்போம். ஆனால் நெகட்டிவிட்டியை எப்படி குறைக்கிறது, பாசிட்டிவிட்டியை எப்படி அதிகரிக்கிறது, இந்த மாதிரி நம்ம பல நேரம் யோசிச்சிருப்போம். அதுக்கான தாங்க இந்த வீடியோ. பாசிட்டிவிட்டியை அதிகரிக்க ஒரு பத்து பழக்க வழக்கங்களை நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை. இயற்கையா? அதுவா மரம் செடி கொடி அதை தானே சொல்கிறீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு இடையில ரெண்டு மூணு மரம் இருந்துச்சு, அதையும் வெட்டிட்டாங்கங்க. சைடில் இருக்கிற மரத்தையும் வெட்டிட்டாங்க. அப்புறம் எப்படி இயற்கையை பார்க்கணும்? இயற்கையை பார்க்கணும்னு சொல்கிறீங்க, வேகமாக நான் ஊட்டி கொடைக்கானலாக போக முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஊட்டி கொடைக்கானல்னா டெய்லி நம்மளால் போக முடியுமா? நம்ம வீட்டில் உள்ள செடிக்கு டெய்லி தண்ணி ஊற்றலாம். அந்த செடியோட இலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ரசிக்கலாம். இதனால் நம்ம மைண்டில் இருக்கிற டிப்ரெஷன் கண்டிப்பாக குறையும். அது மட்டும் இல்லைங்க, சூரியனை கூட பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சு எல்லாரும் சூரியனை பார்ப்பாங்க அந்த காலத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஃபோனை தான் பார்ப்போம். எத்தனை பேர் ஃபோன் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், அதுலேயே தெரிஞ்சிடும் எல்லாரும் ஃபோன் பார்க்குறாங்களா இல்லையான்னு. இப்போல்லாம் சூரியனை பார்க்க சொன்னால் ஐயோ சூரியன் கிட்ட போய் நிற்கிறதா, என்னோட கலர் வந்து ரொம்ப டேன் ஆயிருங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்கங்க. இப்போ அந்த சூரியனை கூட பல பேர் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த சூரியன்கிட்ட இருந்து தான் விட்டமின் டி கிடைக்குதுன்றது பல பேருக்கு தெரிய மாட்டேது. அந்த விட்டமின் டி என்னங்க நம்ம உடம்புல பண்ணும் அப்படின்னீங்கன்னா, உங்கள் உடம்புல முதுகு தண்டுவடத்தில் இருக்கிற அந்த பேக் பெயினை கம்மி பண்ணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனை பார்த்தா பெண்கள் நிறைய பேர் வெளியே வந்தால் ஐயோ நம்ம வெயில் பட்டோம்னா கருப்பாயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வர்ற அதிகமான பேக் பெயினுக்கு ப்ராப்ளம் என்ன தெரியுமா? விட்டமின் டி கம்மியாக இருக்கிறனால தான். இந்த விட்டமின் டி எங்கே கிடைக்கும் அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே சூரியன்கிட்ட இருந்து தான் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. அதனால் காலையில் இளம் வெயிலில் போய் கொஞ்ச நேரம் நீங்கள் மொட்டை மாடியில் இருந்தீங்க, அந்த சூரியனோட கதிர்கள் உங்கள் உடம்புல பட்டுச்சுன்னா உங்கள் உடம்பு நல்லா ஆக்டிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, எல்லாரும் கேட்பீங்க சூரியனை மட்டும்தான் பார்க்கணுமாங்க, ஏன் நிலாவை பார்க்கக்கூடாதா? நிலாவை பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். நைட் நேரத்தில் நீங்கள் மொட்டை மாடிக்கு போய் உங்கள் ஃபேமிலியோடு போய் நிலாவை பாருங்களேன். அந்த நிலாவை பார்க்குறப்ப உங்கள் குழந்தைங்க எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க பாருங்கள். அம்மா அந்த ஸ்டார் என்னம்மா, இந்த ஸ்டார் என்னம்மா, இந்த நிலா எப்படிம்மா இந்த கலரில் இருக்குது, இந்த மாதிரி கேட்குறப்ப நீங்களும் உங்களை அறியாமலே பதில் சொல்லுவீங்க. அப்போ உங்கள் மைண்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக குறையும். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஃபீல் கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் செயல்கள் எல்லாமே ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களாக இருக்கணும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சோட ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க. ஃபோன் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க? நம்மளுக்கு எதுவும் கால் வந்திருக்கா அப்படின்லாம் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. எடுத்தோன்னே யூடியூப்லேயோ அடுத்து இன்ஸ்டாவுக்குள்ளேயோ போயிடுவீங்க. போயிட்டு ஒரு ஒரு வீடியோ பார்க்குறேன்னு போவீங்க. ஆனால் அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
இந்த மாதிரி உங்கள் டைம் வந்து வேஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த டைமை நீங்கள் என்ன நினச்சாலும் இந்த இந்த உலகமே நீங்கள் மாற்றினாலும் அந்த டைமை மட்டும் நீங்கள் மாற்றவே முடியாது. போன டைம் போனது தான். அதனால் உங்களோட செயல்பாடுகள் ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுல ரொம்ப சிரமப்படுறது. இது வந்து எதனால சிரமப்படுவோம்? நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் நம்ம ரொம்ப நெகட்டிவ் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுவோம். நம்ம மூச்சு விடுறப்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் அப்படி ஆகுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பாருங்களேன், நிறைய பேர் அழுவாங்க. அப்போ நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீத்திங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து அழுகலாம் வேணாம். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தனியாக ஒரு ரூமில் உட்காந்து நல்லா சமணங்கால் போட்டு உட்காந்து நல்லா ப்ரீத்திங் பண்ணுங்கள். மூச்சை மேலேருந்து கீழே விடுங்க, அடிவயிறு வரை விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டென் டைம்ஸ் பண்ணிங்கன்னா உங்களோட நெகட்டிவ் தாட்ஸ் போயிடும், உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் ரிலீஃப் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல செயலுக்கு நீங்களே முன்னாடி போய் நிற்கணுங்க. அதாவது முன்னாடி போய் நிற்கணும்னா முன்னாடி போய் ஹெல்ப் பண்ணணும். இப்போ ஒரு கார்டன் க்ளீன் பண்ணுறாங்க. கார்டன் க்ளீன் பண்ணுறப்ப சரி நம்ம சும்மா தான் நிற்கிறோம், அந்த இடத்துல நம்மளும் போய் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம். ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க. இப்போ கீழே விழுந்தப்ப அவங்கள யாருமே கண்டுக்காமல் போனாங்கன்னா யாராச்சும் தூக்கி விட்டா தானே அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வண்டியை நிப்பாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா, இறங்கி அவங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவிட்டியாக அதிகரிக்கும். ஒரு இல்லாதவங்களுக்கு, அதாவது ரோட்டில் அனாதையாக இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை க்ளீனாக வச்சுக்கணுங்க. உங்கள் மனசில் ஹாப்பினஸ் இருக்கும், ஃபீலிங்ஸ் இருக்கும், எமோஷன் இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்டதும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீடு இருக்குது. வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. வாஷிங் மிஷின் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிச்சன் எடுத்துக்கோங்க, கிச்சனில் எல்லா வகையான பாத்திரம், எல்லா வகையான பலசரக்கு எல்லாமே இருக்குது. அதில் காய்கறி குப்பைகளும் இருக்குது. அந்த குப்பைகளை நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணலைன்னா அந்த கிச்சனே என்ன ஆயிரும், ஸ்மெல் வந்துடும், கிச்சனே நாறி போயிடும். அது மாதிரி நம்ம மனசில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸையும் எமோஷ்னலையும் ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம மெடிடேஷன் தாங்க பண்ணணும். இல்லைன்னா ஹாப்பியாக வெளியே போயிட்டு வரலாம், ஃப்ரெண்ட்ஸோட பேசலாம். இந்த மாதிரி உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைச்சிக்கிட்டிங்கனாலே உங்கள் மனசு சுத்தமாயிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் உள்ளே வராது, உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்கும். அதுக்கடுத்து வந்து உடல் தூய்மைப்படுத்துறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் தூய்மைப்படுத்துறது, அதாவது உடம்பு வந்து நல்லா இருந்துச்சுன்னா தான் உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு சின்ன தலைவலி, தலைவலினா நீங்கள் எல்லார்ட்டையும் எப்படி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, உங்களுக்கு தலைவலியில் எந்த வேலையும் செய்ய முடியாது. இந்த மாதிரி தாங்க வயிறு வலியும். வயிறு வலி வந்துச்சுன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி நம்மள அறியாமலே ஏதாவது ஒரு வேலைகள் செய்யணும்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க.
உடல் ஆரோக்கியத்திற்காண்டி எவ்வளோ மெனக்கெட்டு பண்ணாலும் அது தப்பு கிடையாது. ஏன்னா அது நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்காண்டி. நம்ம உடம்பு வந்து ஒரு மிஷின் மாதிரி தாங்க. ஒரு ரைஸ் மில்லில் ஒரு மாவாட்ட போகிறோம், அந்த மிஷின் எனி டைம் ஆட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த மிஷின் வந்து கெட்டு போகுமா கெட்டு போகாதா? கொஞ்ச நேரமாச்சும் அந்த மிஷின் ஆஃப் ஆயிருந்தா தான் அந்த மிஷினில் உள்ள சூடு குறையும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து அரைக்கிறதுக்கு அது ரெடி ஆகும். தொடர்ந்து ஆட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அது மாதிரி தான் நம்மளோட வயிறும். நம்ம வயிறில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த வயிறுக்கு கேப்பே கிடைக்காது. இவ எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கான், அரைச்ச மிஷின் மாதிரி மிஷின் தேய்மானம் ஆகிற மாதிரி நம்மளோட வயிறும் தேய்மானம் ஆகும். அதனால விரதம் இருங்க. விரதம்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு படி சொல்லுவாங்க. ஒரு காலையிலேருந்து மத்தியானம் வரை சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடம்ப அதுவாகவே சுத்தப்படுத்தும். தன்னையே தானே சுத்தப்படுத்துறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நம்ம உடம்புல கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா உங்கள் உடம்ப அதுவாகவே சுத்தப்படுத்திக்கிறோம். எப்படி ஒரு மிஷின் வந்து ஆஃப் ஆனோடனே அதோட சூடு வந்து அதுவாக குறையுதோ அது மாதிரி நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் தானாகவே குறைய ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து ப்ரோபயாட்டிக் டிஸ், அதாவது இதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை ஃபுட்டில். அந்த ஃபுட்டை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளே அறியாமலே நம்ம உடம்பு பயங்கர ஹாப்பியாக இருக்கும். என்ன நம்ப முடியுதா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் கேளுங்க. பழைய சாதம் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி அதை நீங்கள் குடிச்சு பாருங்களேன், உங்கள் வயிறு அடி வயிறு வரையும் ஜில்னஸ் தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் நம்ம வயிறு. ஆனால் நம்ம சாப்பிட்றது எண்ணெயில் பொரிச்சது இதெல்லாம் சாப்பிட்றோம். அப்போ அது வந்து நம்ம நாக்குக்கு மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கே தவிர நம்ம உடம்புக்கு டேஸ்ட்டே கிடையாது. அதனால் தயிர், மோர், பழைய சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்பு பயங்கர சேஞ்சஸ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா? அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரில, யார் மேலேயா இருக்குது கோவம், அந்த கோவத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரில, இந்த மாதிரி நீங்களும் இருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப நாள் நீங்கள் க்ளீன் பண்ணாமல் ஒரு பிளேஸை வச்சுருப்பீங்க. அந்த பிளேஸை போய் அவங்க மேலே உள்ள கோவத்தெல்லாம் அந்த பிளேஸில் காமிங்க, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த பிளேஸ் மட்டும் க்ளீன் ஆகாது, உங்கள் மனசும் க்ளீன் ஆகும். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இக்கிகாய், அதாவது ஜப்பான் நாட்டில் ஒகினாவா ஐஸ்லாண்டுன்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அதிகமான ஆயிலை கொண்டு இருக்காங்க, அதிகமாக ரொம்ப நாள் வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இக்கிகாட்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள்னு சொல்கிறாங்க. காலையில் எழுந்தோடனே நம்மளோட பர்பஸ் என்னன்னு யோசிப்பாங்களாம். இந்த பர்பஸ்க்காண்டி தான் நம்ம இன்னைக்கு எந்திரிச்சிருக்கோம் அப்படின்னு எல்லாருமே திங்க் பண்ணுவாங்களாங்க. அந்த மக்கள் அதனால தான் நீண்ட ஆயுளோட இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம காலையில் எந்திரிச்சோடனே பர்பஸோடையா இருக்கோம். எந்திரிக்கிறோம், செல்லு பார்க்குறோம், பல்லு விளக்குறோம், டீ சாப்பிட்றோம், இந்த மாதிரி நம்ம வேலைகள் ரெகுலராக போய்கிட்டு இருக்கு. உங்களோட லைஃப்பில் என்ன பர்பஸ் இருக்குன்னு நீங்களும் நினைங்க.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அஃபர்மேஷன். என்னோடய லைஃப்பில் நடக்கிறது எனக்காகத்தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம லைஃப்பில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது நடந்துச்சுன்னா இது என்னால் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சப்போஸ் கெட்டது வந்துச்சுன்னா இது எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, இந்த கெட்டதுக்கு நான் காரணமே இல்லை, அவங்கனால தான் இது கெட்டது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே புரிஞ்சுக்கணும், இந்த கெட்டதை நம்மளுக்கு வர்றது காரணம் நம்ம அவங்களுக்கு ஏதோ நம்மளுக்கு கெட்டது பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம், அதனால தான் நம்மளுக்கு அவங்க கெட்டது பண்ணியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.